அமாவாசை அன்னைக்கு பண்ணக்கூடிய விஷயங்களும் பண்ணக்கூடாத விஷயங்களும் என்னென்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்வியில் அமாவாசை அன்னைக்கு பிதர்களுக்கு தான் உகந்தது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. சுவாமிக்கே உகந்தது இருக்குது. முதல்ல வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிடுறேன். பிதர்களுக்கு தான் முதல் இம்பார்ட்டன்ட். நம்ம நிறைய சொல்கிறோம், குலதெய்வ வழிபாடு தான் பிரதானம், அந்த குலதெய்வத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம முன்னோர்கள் இருப்பாங்கன்னு நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அமாவாசை அன்று நம்ம பண்ணக்கூடிய அப்பா அம்மா இல்லாதவங்க, அப்பா இருக்கிறவங்க அம்மா இல்லாதவங்க, அம்மா இருக்கிறவங்க அப்பா இல்லாதவங்க, அவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். அப்பா இல்லாதவங்க திதி கொடுக்கணும். எப்படி திதி கொடுக்கணும்? எவ்ரி வருஷம் அந்த திதியில் அந்த பட்சத்தில் நம்ம எப்படி ஒரு வருஷந்தோறும் திதி கொடுக்குறோமோ அப்பாவுக்கு அம்மாவுக்கெல்லாம், அந்த மாதிரி திதி கொடுக்குற போது பிண்டங்கள் வைப்போம். பிண்டங்கள் வச்சு நம்ம திதி கொடுத்து தர்ப்பணங்கள்லாம் கொடுப்போம். அந்த தர்ப்பணங்கள் திதி வந்து நம்ம வருஷந்தோறும் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு மட்டும்தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை அன்று தர்ப்பணங்கள் கொடுக்கணும். தர்ப்பணங்கள் யாருக்கு யாருக்குன்னா, அப்பா இல்லாதவங்கெல்லாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா, அப்பாவோட அப்பா அப்பாவோட தாத்தா, அவங்க 3 பேருக்கும், அப்பாவோட அம்மா பாட்டி கொள்ளு பாட்டிக்கும், அம்மாவோட அப்பா தாத்தா கொள்ளு தாத்தாக்கும் இல்லைன்னா மட்டும் கொடுக்கணும். அம்மாவோட அம்மா பாட்டி கொள்ளு பாட்டிக்கும் இந்த 6 6 12 பேருக்கும் தர்ப்பணங்கள் கொடுக்கணும்.